Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நான் நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. மகா பெரியவாளை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி, வாராகியை பற்றி. எல்லாருக்கும் நிறைய நல்லது நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி கூட ஒரு மாமி பேசினா, இந்த கொஞ்சம் வீடு ஏதோ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நாளாக ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. இன்றைக்கி வந்துட்டு அவ ஆத்து சாமி ரூமெல்லாம் எனக்கு வீடியோ காலில் காமிச்சா. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா சாமியும் அலங்காரம் பண்ணி, பெருமாளுக்கு எல்லாம் இது பண்ணி எல்லாம் காமிச்சா. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷம் அந்த மாமிக்கு. அண்டு கொஞ்சம் வீடு ஏதோ அவாளுக்கு திரும்பி கிடைக்கிற மாதிரி இருக்கு மாமி, காளி அருள் புரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கறதுக்கு. ஒரு சில நாமாக்கள் எல்லாமே வந்துட்டு மனசார நம்ம சொன்னோன்னா அதுக்கு கண்டிப்பாக பலன் இருக்குது. ஒரு சில நாமாக்களை நம்ம ஜஸ்ட்டு தெரியாமல் சொன்னாலே அதுக்கு பலன் இருக்குது. அதனால ஒரு சின்ன கதை மாதிரி ஒன்று நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்துட்டு நாம என்ன சொல்லுவேன், நம்பி வேண்டிக்கோங்கோ, உண்மையாக வேண்டிக்கோங்கோ, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அவ நாமாவை நம்பி சொல்லுங்க அப்படின்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். பட் இந்த நாமாவை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ நீ சொல்லு அப்படின்னு சொல்லி விஷயமே தெரியாமல் சின்ன குழந்தை ஏதாவது சொல்லுன்னு நம்ம சொல்கிறோம் பத்தியாளா குழந்தைகள்ட்ட, அந்த மாதிரி சொன்னாலுமே அதற்கு தனி புண்ணியம் சக்தியும் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதாவது ஒரு திருடன் ஒருத்தன் ஒரு இடத்துல போய் திருடுறான். ஒரு ராஜாவாத்துல போய் என்னத்தையோ திருடுறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் திருடிட்டு வந்த உடனே அவர் ரொம்ப எல்லார்ட்டையும் இது பண்ணி தேடுறார், எப்படி அதை கண்டுபிடிக்கனே தெரியலை. அதுக்கப்புறம் இவன் இவனை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படிங்கிற பயத்தில் என்ன பண்ணுறான், ஒரு சாமியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து உட்காந்துடுறான் அவன். அப்போ வந்துட்டு அவன்கிட்ட சாமியார் மாதிரி வேஷம் போட்டுட்டா சுவாமி நாமாவெல்லாம் சொல்லணும் இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் உண்மையாக சாமியார் எங்கே இருப்பார் அப்படி தேடி போய் அவாள்கிட்ட போய் அவள் என்னெல்லாம் சொல்கிறா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நம்ம இது அவள் வந்துட்டு ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார் அவர். ஸோ அந்த வார்த்தை ஜெயராம் ஸ்ரீராம் சீதாராம் அந்த மாதிரி வார்த்தைகளை நன்னா கிரகிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம ஜெயம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ராம் ராம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தைகளை மட்டும் நன்னா கத்துண்டு வந்துடுறான் அவன். அப்படி வர வர அவன் சொல்றக்கூடிய வாக்குகள் எல்லாம் பலிக்க ஆரம்பிச்சு அவன் பக்கம் கூட்டம் ஜாஸ்தியாக போய்டுறது. எதுக்கு சொல்கிறேன்னா, அவனுக்கு வந்துட்டு ஜஸ்ட் தான் தப்பிக்கிறதுக்காக, அந்த திருட்டு போர்வையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவன் சொல்கிறான். ஆனால் அதை சொன்னதுனாலேயே அந்த ஒரு வார்த்தைக்காக தெய்வம் கட்டுப்பட்டு அவனை நல்லவனாக்கி மாற்றிடுறது. ஸோ அப்போ வந்துட்டு அவரே வந்து அது மகாராஜாவே அவன்கிட்ட வந்து கேட்குறார், இந்த மாதிரி என்னோட இது திருட்டு போயிடுது அப்படின்னு சொல்லி. அவனுக்கு இருந்தாலும் குத்தம் பண்ண நெஞ்சம் கொஞ்சம் குறுகுறுங்கும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல இருக்கும், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறார். ஸோ அவருக்கு பயங்கர சந்தோஷம் மகாராஜா, ஐயோ இவர் சொன்னது அப்படியே பளிச்சுடுத்தே அப்படிங்கிற மாதிரி. அதனால உங்களுக்கு இந்த நாட்டிலேயோ இந்த ஆஸ்தியிலேயே நான் பாதி தரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறார். அப்போது அந்த சாமியோட இது கொஞ்சம் வந்ததுனால, தெய்வ நாமாக்கள் சொன்னதுனால ஆசை கொஞ்சம் குறைஞ்சு போயிடுத்து அவனுக்கு.
எல்லாத்தையும் திருடி தான் பக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிற நினைக்கிற அந்த திருடனுக்கு ஆசையெல்லாம் குறைஞ்சு, இல்லை எல்லாரும் நீங்கள் நன்னா இருங்கோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் வந்துடுறார். இது ஜெயராம் ராமராம அப்படின்னு சொல்கிறத விட சீதாராம்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த சீதாங்கிறது தெய்வம் அல்லவா, அம்மா தாய் மாதிரி மாதா அல்லவா அவள். ஸோ அவள் உடனே உருகி அவர் ராமர்கிட்ட சொல்லி அவளுடைய கஷ்டத்தை நிறைவேற்றுங்கோ அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சு வச்சிருவாளாம் ராமர் அவர். ஸோ ஸ்ரீராம ராம ராமா ஜெய ஜெயராமான்னு சொல்லுங்க. ஸ்ரீராமா சீதாராமா அப்படின்னு சொன்னேன்னா அதை விட இன்னும் பாக்கியம், இன்னும் நல்லது, இன்னும் புண்ணியம். அவ்வளோ சக்தி உண்டா அந்த வார்த்தைக்கு. அதாவது ஒரு திருடனா வந்து சும்மா தப்பிக்கிறதுக்காக ஒரு வார்த்தையை, அந்த வார்த்தையினுடைய உண்மை என்ன, பலன் என்ன, சக்தி என்ன அப்படிங்கிறது தெரியாமலே அவனுக்கு எப்பேற்பட்ட ஒரு ராஜ்யமே கிடச்சிருக்கு. மகாராஜாவோட ராஜ்யத்தில் பாதி கிடச்சிருக்கு. பட் அஃப்கோர்ஸ் அவன் வேண்டான்னு சொல்லிட்டாங்கிறது வேற விஷயம். ஸோ அதனால் அந்த மாதிரி இந்த வார்த்தைக்கு நீ தெரியாமல் சொன்னாலுமே அதற்குரிய சக்தியையும் பலனையும் அது காமிக்கும். நீ எடுத்துக்கோ, இந்த சக்தியை நீ வாங்கிக்கோ, இந்த பலனை அடைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லிடும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி எந்த இடத்துல ஸ்ரீராம் ராமராம் ஜெய ஜெயராம் ராம் ராம் ராம்ங்கிற வார்த்தை உதிக்கிறதோ அந்த இடத்துல அழகாக ஆட்டோமேட்டிக்காக ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆஞ்சநேயர் யார்? சிவனுடைய ஸ்வரூபம் இல்லையா? ஸோ அவர் வந்த உடனே பார்வதி தேவி ஆற்றுக்கு வந்துடுவோம். பார்வதி தேவி ஆற்றுக்கு வந்தாச்சுனாக்கா உடனே முருகனும் விநாயகர் அவருடைய குழந்தைகள் எல்லாம் அவ ரெண்டு பேர் ஆற்றுக்கு வந்துடுவா. இவ அத்தனை பேரும் அங்கே இருக்கும்போது மகாலட்சுமிக்கு என்ன வேலை? அவ தானாக அங்கே வந்துடுவா. ஸோ அத்தனை பேரும் அந்த ஆற்றுக்கு வந்துடுவா. இந்த ஒரு நாமாவை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுபிக்ஷமாக இருப்பேன். ஸ்ரீராமா.